நம்ம வந்து இன்னைக்கு நம்ம ஐயனை தான் கேதார்நாத் போறோம். கேதார்நாத் மேல மலைக்கு போக முடியாது, பட் ஐயன் வந்து கீழே உக்கிமெட்டில் இருக்காரு. இன்னைக்கு போய் ஐயனை தரிசனம் பண்றதுக்காக நம்மளுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்து தான் கிளம்பி இருக்கிறோம். ஒரு ஒரு வார காலம் இமயமலை யாத்திரைக்காக போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கேதார்நாத் போய் உக்கிமெட்டில் எம்பெருமான தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு உத்தரவு வாங்கி இந்த கேதார்ல ஆரம்பிக்கிற புதிய அன்னதான கூடத்துக்கு இடம் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஒரு வார காலம் நம்ம இமயமலை பயணம் ஆஹ் பைக்லேயே இன்னும் நிறைய வீடியோ வந்து நம்ம நிறைய இடங்கள் மேலே ஃபுல்லு இன்னும் ஐஸ் மலைகள்லாம் நிறைய இருக்கு. நிறைய இடங்களுக்கு செல்ல போகிறோம். அந்த வீடியோ வந்து எல்லாரையும் முகநூல் அன்பர்களுக்கு நேரலையில காட்டணும்னு ஒரு விருப்பம். அதனால வந்து இந்த நாளைக்கு அப்புறம் நம்ம இருசக்கர வாகன பயணம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.